Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, bell button. Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும் சகோதரனே, அதை நீ நம்பு. ஓகேடா, இன்னைக்கு பண்ண போகிற ஒர்க் அவுட் வந்து அப்டாமன் ஒர்க் அவுட்டு. அப்டாமனில் இந்த ஹேங்கிங் ஒர்க் அவுட் வந்து உண்மையிலே one of the best work out for abs. Okay, seriously நம்ம அப்டாமனை அழகாக செதுக்குவதற்கு இந்த ஒர்க் அவுட் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது மட்டும் போதுமானதா அப்டாமன் ஒர்க் அவுட்டு? இந்த ஹேங்கிங்னா நான் வீட்லேயே ஸ்லாப்லேயே பண்ணிடுவேனே அப்படின்னா அதுதான் இல்லை. அப்டாமன்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசில்ஸ் இருக்குல்ல, இந்த மசில்ஸ் எல்லாருக்குமே இருக்கும் இயற்கையாகவே. அந்த மசில்ஸை நம்ம கெயின் பண்ணுறதை விட கெயின் பண்ணணும், அது முக்கியம். அதே மாதிரி அதுக்கு மேலே வந்து கொழுப்பு படலம் படியுது இல்லை, ஃபேட்டு. அந்த ஃபேட் இருக்கிறதுனால தான் நமக்கு உள்ள இருக்கிற மசில் தெரியாது. ஒருவேளை ஃபேட் இல்லைன்னா எல்லாருக்குமே இப்போ நீ சாப்பிடாம கொள்ளாம கிடப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த அப்டாமன் மசில் ஷோ ஆகும். சாப்பிடாம மக்கி போனால் அப்டாமன் தன்னாலே ஷோ ஆகும். ஏன்? உடம்புல உள்ள ஃபேட் அவ்வளோ போகுது. அப்போ ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அட் the same time ஃபேட்டையும் burn பண்ணணும். இன்னொன்று அப்டாமன் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிக்ஸ் பேக்ஸ் வந்து நம்ம கெயின் பண்ணி எடுக்கிறோம்ல, சிலர் வேலை பார்ப்பாங்க, கொத்த வேலை பார்ப்பாங்க, மரம் ஏறுற வேலை பார்ப்பாங்க. அவங்க வேலையே அந்த கோர் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஆனால் நம்ம இதுக்கு சாப்பிடாம கிடந்து ஒரு டயட் இருந்து உடம்புல உள்ள ஃபேட்டெல்லாம் ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஒரு நம்ம வேலைகள் வேற, ஆனால் பண்ற இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ஹெல்த்தியான ஒன்றான்னு கேட்டால் சத்தியமா இல்லை. அப்போ ஆசைக்காக ரெடி பண்ணிக்கிடுங்க தவிர இதை கண்டினியூவா வச்சுக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஆசைக்காக வச்சுக்கோங்க, கண்டினியூவா வச்சு ஆசைப்படாதீங்க. நம்ம வேற வழி இல்லை, இந்த இதில் மாட்டிக்கிட்டோம், அதனால தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நம்ம அந்த பாடியை கொஞ்ச நாளுக்கு மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம சொல்ற ஒரு பையன் கேட்க மாட்டான், சீரியஸா கண்டுக்கவே மாட்டான். அதுக்காகவே வேற வழி இல்லாமல் வச்சுக்க வேண்டி இருக்குது. ஓகே டன்னு. அதுக்கப்புறம் அப்டாமன் மெயின்டைன் பண்றதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டயட் ஃபாலோ பண்ணுங்க. ஹெவியா நான் இதை கட் பண்ணி அதை கட் பண்ணி அப்படி ஃபாலோ பண்ணாதீங்க. வெயிட் லாஸ் பண்றதுக்கும் அப்படிதான், ஃபேட் லாஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே அப்படிதான். ஹெவியான ஒரு டயட்டையோ இல்லை உடனே இந்த ஜூஸ் மட்டுமே குடிச்சு பண்ற ஒரு டயட்டு, இல்லை காய்கறி மட்டுமே சாப்பிட்டு பண்ற ஒர்க் அவுட்டு, ரைஸே இல்லாமல் பண்ற ஒர்க் அவுட்டு, ஜீரோ கார்பு diet, இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க எப்பவும் என்ன சாப்பிடுவீங்களோ அதே சாப்பாட்டை அப்படியே சாப்பிடுங்க, அதே உணவுகளை எடுத்துக்கோங்க. அது கூட அந்த உணவுகள்ல சுருக்கத்தை உண்டாக்கிக்கிட்டு அதுல சேர்க்க வேண்டிய உணவுகளை சேர்த்துக்கோங்க. தன்னஞ்செறிவது பொய்யற்கை. எது சேர்க்கணும் எது சேர்க்கக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சுகர் சேர்க்கக்கூடாது, அதிகம் எடுக்கக்கூடாது தெரியும். ஆயில் ஃபுட்டு அதிகம் எடுக்கக்கூடாது தெரியும். ஜங்க் ஃபுட்டு அதிகம் எடுக்கக்கூடாது சாப்பிடு தெரியும். சாப்பிட்டுட்டு உடனே தூங்கக்கூடாது தெரியும். மிட் நைட்ல சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு தெரியும்.
தெரியுமில்ல, அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட், நம்ம இப்போ வெயிட் லாஸ் பண்ண போகிறோம், இல்லை ஃபேட் லாஸ் பண்ண போகிறோம், இல்லை அப்டமன் மெயின்டைன் பண்ண போகிறோம்னா எல்லாருமே செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம், உண்டிய ரொம்ப உணவை வந்து ரொம்ப சுருக்காமல் கார்போஹைட்ரேட் எப்போ எடுத்துக்க, ரைஸ் எடுத்துக்கிறீங்களா அதை கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. காலையில் டிஃபன் எடுத்துக்கலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நைட் எடுக்கிற ஃபுட்டை ஏழு மணிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. இடையில ப்ரோட்டீன் சோர்ஸை ஆட் பண்ணுங்க. ப்ரோட்டீன் சோர்ஸ் என்ன? எக் ஒயிட் ஆட் பண்ணலாம், சிக்கன் ஆட் பண்ணலாம், ஃபிஷ் ஆட் பண்ணலாம். இல்லை இது இல்லை எனக்கு நே எனக்கு வந்து பிளான்ட் ப்ரோட்டீன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருக்குது. பயிர் வகைகள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் இருக்குது, டோஃபுவா டோஃபு இருக்குது, சோயா வந்து நமக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. அது போக இப்போ நாங்களுமே வந்து வெறும் பிளான்ட் ப்ரோட்டீன்ஸில் வந்து ஒரு ஃபுட்டை வந்து லான்ச் பண்ண போகிறோம். அது வந்து சர்டிஃபிகேட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. பீமவாலி அப்படிங்கிற ஒரு ஃபுட்டு கூடிய சீக்கிரம் வரும். ஓகேவா, நான் வந்து வந்து கொடுக்குறேன். அதில் இப்போ லேப் டெஸ்ட் போயிட்டு வந்துருக்குது. அதில் நூறு கிராம்லேயே பதினேழு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, கால்சியம் ஹெவியாக இருக்குது, அயன் ஹெவியாக இருக்குது. நல்ல ஒரு ஃபுட்டு, தரமான ஃபுட்டுன்னு லேப் டெஸ்ட்டில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம தயாரித்த ஃபுட்டு. அதில் வந்து என்னெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஆறு வகையான பயிர் வகைகளும் பனங்கற்கண்டும் ஏலக்காவும் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். நல்ல ரிசல்ட் இருக்கு. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. என்ன அந்த சாப்பிட சாப்பிட உடம்பு கொஞ்சம் அந்த பிளான்ட் ப்ரோட்டீன்ஸ் இல்லை, இதில் இருக்கிற ரிப்னஸை விட அதில் பூஸ்டிங் நல்லா இருக்குது. பவர் அந்த என்ன பல்க் ஆகுறது இருக்குல்ல, அந்த மசில் புஃப்னு பல்க் ஆகுறது அது நல்லா இருக்குது. ஓகே டன், கூடிய சீக்கிரம் ஃபுட் லைசன்ஸ் வந்தவொடனே நம்ம வந்து பீமவாலியை வந்து லான்ச் பண்ணுறோம். அது சரி, அது ஓகே. மற்றபடி ஃபுட் எல்லாத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு ஒர்க் அவுட்ஸ் முக்கியமாக முதல்ல செய்ய வேண்டியது. இந்த மசில் பில்டப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. மசில் மசில் பில்டப்புங்கிறது சும்மா. எது முக்கியமானதுன்னா ஃபிட்னஸ் தான் முக்கியமானது. ஒரு ஃபிட்னஸ் வந்து உன்னை சந்தோஷமா வச்சிருக்கும். ஏன்னா அதுவும் இதுவும் ஒன்னான்னு கேட்டால் இல்லை, அது தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய வேலைகளை நாம ஈஸியாக செய்யறது, நம்ம எப்பவும் ஆக்டிவாக இருக்கோமா, நம்ம ஃபிட்டாக இருக்கோம். நம்ம ஆக்டிவாக இல்லையா, ஒரு வேலையை செய்யறதுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிறோமா, இல்லை ஒரு வேலையை செய்யறதுக்கு மடிக்கிறோமான்னா நம்ம ஃபிட்டாக இல்லை. இந்த ஃபிட்னஸ் முதல்ல எங்கேருந்து பிறக்கும்னா உன் மனசுல இருந்து பிறக்கும். உன் மனசு ஃபிட் ஆகாம உன் உடல் ஃபிட் ஆகாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த மனசை ஃபிட் ஆகிறதுக்கு நீ உன்னைய முதல்ல புஷ் பண்ணணும், வெளியே தள்ளணும். இறங்கு, வெளியே போய் வேலையை செய்ய, உன் வேலையை நீ செய்ய, உன் வேலையை நீ செய்ய ஆரம்பி, நீ ஃபிட்டாக ஆரம்பிப்ப. அவ்வளவுதான். நிறைய பேர் நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, எனக்கு விளையாட டைம் இல்லை, எனக்கு அங்கே போக டைம் இல்லை, எனக்கு ஓட டைம் இல்லைன்னு எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க. நம்ம செல்லுல நோண்டுற டைமை விட நமக்கு ஒரு அரை மணி நேரம் நம்ம வாழ்க்கையில நம்ம உடம்பு ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு, நம்மளை ஹாப்பியா வச்சுக்க தேவையான ஃபிட்னஸ் அடையிறதுக்கு இல்லைன்னா அந்த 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 லைஃப்ல நம்ம என்னத்தை அடைஞ்சிட்டோம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் வெளியே இறங்கி விளையாடு, ஓடு, டெய்லி ஜாகிங் போங்க. அதுக்கப்புறம் உடம்புல அதிகமான ஃபேட் இருக்குது, அந்த ஃபேட் குறைஞ்சி வரும்போது core work outs, abdomen work outs இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான என் என்னுடைய எண்ணம். ஓகே, என்னுடைய ட்ரைனிங் இப்படி தான் இருக்கும். ஓகே தான். ஒரு ஐம்பது கவுண்டு இது போட போகிறோம். நீங்கள் ஐம்பது கவுண்ட் போடாதீங்க, பத்து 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 அப்படின்னு போடுங்க, அஞ்சு செட்டாக போடுங்க, நல்லாயிருக்கும். இந்த ஒரு ஒர்க் அவுட் தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. டன், போகலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty four forty five forty six forty seven forty eight forty nine fifty one.
அப்படி ஒரு கெத்தாக பேக் போசிங் போட்டான். ஒன்பதா ஏழு nine.
ஆடுறா second. Super. Wow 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 wow. அருமை அருமை அருமை. நான் பண்ணுற மாதிரி கவுண்டிங் அதிகமாக பண்ணாதீங்க. பிகினிங் பண்ணுறவங்க எல்லாருமே அப்டாமன் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சூப்பர் ஒர்க் அவுட், கோரை நல்ல ஸ்ட்ரென்த் பண்ணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. ஒரு பத்து கவுண்ட் போடுங்க, அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ஒரு பத்து கவுண்டு, அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ஒரு பத்து கவுண்டு அப்படி போடுங்க.